பிரியமானவர்களே, நீங்கள் தனிமையில் இருக்கும்போது இயேசு உன் அருகில் வருவார். பிரியமானவர்களே, நீங்க எந்த பிரச்சனைகள் காணப்பட்டாலும் சரி, நீ கடன் பிரச்சனைகளா இருக்கலாம், நீ வியாதியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், வருத்தத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு நீ இருக்கலாம். ஆண்டவராக இயேசு உங்கள் அருகில் வந்து அவர் உங்கள் குழந்தை போல உங்கள் தோளின் மேல் சுமப்பார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில கூட தான் எங்களுக்கும் வேதனைகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. ஆனாலும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில வந்தார். பிரியமானவர்களே, உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற ஆண்டவரே. உபத்திரம் இல்லாத யாரும் இருக்க முடியாது. ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்களுக்கு சுகமாக உறுதுணையாக இருப்பார். பிரியமானவர்களே, அதான் சொல்றாரு, வருத்தமோ கவலையோ கண்ணீரோ எந்த சூழ்நிலை இருந்தாலும் இயேசு என்று கூப்பிடும் போது அவர் உங்களுக்கு ஆறுதல் படுத்தக்கூடியவரா இருக்கிறார், அவர் உங்களை தேற்றக்கூடியவரா இருக்கிறார். வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம், முப்பத்தெட்டு வருடமாக அவன் வியாதியை காணப்பட்டுக் கொண்டிருந்தான். அவன் எழுந்திருக்க முடியாத சூழ்நிலை காணப்பட்டான். அவன் அருகில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளம் பெதஸ்தா குளம். அந்த குளத்திலே தேவதூதர்கள் வந்து கலக்கும் போது இவர்களுக்கு இந்த வியாதிஸ்தர் முன்பாக யாராவது வந்து அந்த குளத்தில் மூழ்கி எழுந்திருப்பார், சுகத்தை பெற்று வருவார். இப்படியா காலம் கடந்து போயிருக்கும் பொழுது இவனுக்கு வியாதி குணமாகவில்லை. இவனை யாரும் தூக்கிட்டு போய் குளத்துல உதவி செய்ய யாருமே இல்லை. ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவன் அருகில் வந்தார். பிரியமானவர்களே, வந்து நீ படுக்கை எடுத்துக்கொண்டு நடனார். பிரியமானவர்களே, ஒன்றின் ஒரு நொடி பொழுதிலே அவன் சுகத்தை பெற்றான். பிரியமானவர்களே, அப்படியா நீ காணப்படலாம். என்னை யார் உதவி செய்வார்கள், என்னை யார் தூக்கி விடுவார்கள், என்னை யார் ஆறுதல் படுத்துவார்கள் என்று இயேசு ஒருவர் மட்டும்தான் உங்களுக்கு முடியும். இயேசு என்று அவர்கள் உள்ளத்தில் நினைக்கும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களே, நீங்க எந்த சூழ்நிலை எந்த எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி பரவாயில்ல, இயேசு என்று அழைக்கும் போது உங்கள் அருகில் வருவார். பிரியமானவர்களே, உங்களுடைய பிரயாசம் இருந்தா நீங்கள் ஓடி உழைத்துக் கொண்டிருக்கலாம், ஆனாலும் அது விருதாத்தான் காணப்படும். இயேசு உன் வாழ்க்கையில் வரும்போது அவர் அற்புதம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் மீனவர்கள் நாங்கள் பார்க்கிறோம், படகுல மீன் பிடித்துக் கொண்டு ராவெல்லாம் அவர்கள் வந்து மீன் கிடைக்காத சூழ்நிலை விரக்தி அடைந்து காணப்பட்டார்கள். இயேசு சுவாமி அந்த படகுல ஏறின உடனே நடுக்கடலில போய் தள்ளி கொண்டு வலைய போடுன்றாரு. அவர்கள் எந்த வார்த்தையும் சொல்லல.
ஆண்டவரே நாங்கெல்லாம் நைட்டெல்லாம், ஆனாலும் அவர் சொன்னாங்க, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வலையை போடுகிறோம். இயேசு சுவாமியுடைய வார்த்தையின்படி அவர் வலையை போட்டார்கள். ரெண்டு படகு நிரம்ப மீன்கள் பிடித்தார். மக்களே, இயேசு அப்படியேப்பட்டவர். உங்கள் வாழ்க்கையில் அவர் என்ன சொன்னாலும் சரி, அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தீங்களா அற்புதம் நடக்கும். அநேக அற்புதங்கள் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். கானாவூர் கல்யாணத்துல கூட திராட்சரசம் குறைவுபட்ட போது கூட ஆண்டவர் இந்த தண்ணீரை திராட்சரசமா மாற்றினார். பிரியமானவரே, எவ்வளவு பெரிய அற்புதம் அது. அநேக எதிர்பார்க்க முடியாத அந்த திராட்சரசத்தை, ருசி உள்ள திராட்சரசத்தை இயேசப்பா கொடுத்தார். பிரியமானவர்களே, அப்படியாக வாழ்க்கையில குறைவுபட்டாலும் சரி, இயேசு அந்த குறைவெல்லாம் நிறைவாக்கக்கூடியவராக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லக்கூடியவர் இயேசு தான். நம்மளை கைவிடாத நம்மளை பாதுகாக்கக்கூடியவராக இருக்கிறார். நித்திய மோட்சத்துக்கு நம்மளை கொண்டு போகக்கூடியவராக இருக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ தேவனிடத்தில் இரக்கம் பெறுகிறான். பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசு உங்களை உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். இந்த வாழுகின்ற இந்த பகுதி மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை அதிக அதிகமாக எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அதை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். வேதத்தில் அநேக ஆசீர்வாதம் ஆண்டவரே இவர்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க நீ கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே. இந்த இந்த பகுதி வாழ்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
பிரியமான சகோதர சகோதரி, பக்கத்தில் இருக்கிற ஆவிக்குரிய சபை இருந்தால் அந்த இடத்துல போங்க. அந்த இடத்துக்கு ஆவிக்குரிய சபை பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு போங்க. காலத்தை நேரத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை.